ஆண்டவர் இயேசுவினுடைய அற்புதமான ஒரு கோட்பாடு, ஒரு செய்தி இன்றைக்கு நமக்கு மார்க்கு நற்செய்தியாளர் வழியாக தரப்பட்டிருக்கின்றது. வெளியே இருந்து உள்ளே போவது எல்லாமே தூயதுதான், எல்லா உணவுமே தூயதுதான் என்று குறிப்பிட்டு கூறுகின்றார். மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வெளியே வருவதுதான் மனிதனை தீய நாட்டங்களுக்கு ஆட்படுத்துகின்றது என்கின்ற ஒரு சிந்தனையை அவர் வழங்குகின்றார். எனவே உள்ளம் தூயதாய் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். உள்ளத்திலே தீயன சிந்திப்பானேன் என்று கேட்டு பார்க்கின்றார். இந்த உள்ளமானது நன்மை தீமை அறிந்ததாய் இருக்கின்றது. நல்லவற்றை எண்ண முற்படும் போது மனிதன் நல்லவனாக இருக்கின்றான். தீயதை சிந்திக்க விளைகின்ற பொழுது அவனிடமிருந்து தீய நாட்டங்கள் வெளிப்படும் போது செயல்பாடுகள் தீயதாய் மாறுகின்றது. அது அவனை தீட்டுப்படுத்துகின்றது என்று கூறுகின்றார். எனவே இன்றைக்கு நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டியது நம்முடைய உள்ளத்தை தான். மற்றவர்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவர்கள் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டார்கள், அவர்கள் என் வாழ்க்கைக்கு உலை வைத்து விட்டார்கள், அவர்களால் தான் நான் இன்றைக்கு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லுவது எந்த வகையிலுமே நியாயமில்லாத ஒரு செயல். பெற்றோர் என்னை சரியாக கவனித்துக் கொள்ளாததாலேயே என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு வீணாய் போய்விட்டது என்று சொல்லுவதெல்லாம் அர்த்தம் இல்லாத ஒரு செயல். மனிதனுடைய உள்ளம் மாசுபடுமையானால் செயல்கள் மாசுபடும். மனிதனுடைய உள்ளம் தூயதாயிருக்குமேயானால் மனிதனுடைய செயல்களும் தூயதாயிருக்கும் என்பதுதான் உண்மை. நாம் நம்முடைய உள்ளத்தை தூயதாய் வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு நல்ல செயல்பாட்டை நாம் செய்திடல் வேண்டும். நம்முடைய உள்ளத்தை காத்துக்கொள்வது என்பது நம்முடைய கரங்களில் தான் இருக்கின்றது. அதற்குரிய ஞானம், அறிவு எல்லாமே நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. எனவே அதனை பயன்படுத்தி நம்முடைய உள்ளத்தை நாம் தூயதாய், பரிசுத்ததாய், பரிசுத்தமானதாய் நாம் மாற்றிக்கொள்ள விழையும் போது நிச்சயமாய் ஆண்டவரது அருளும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும் என்பதுதான் உண்மை. எனவே உள்ளத்தை ஆய்ந்து பார்த்து உள்ளத்தை சுத்திகரிக்க இந்த நாளிலே உறுதி காண்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான அருள் நம்மோடு இருந்து நம்மை நிச்சயமாய் வழிநடத்தும். இந்த நாள் இனிய நாளாயிருக்க ஆண்டவரது பெயரால் அன்போடு வாழ்த்துகின்றேன்.